நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ போன பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதோடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா மந்திரங்களின் ஆற்றல், அதோடைய பயன்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ மந்திரங்களை நான் எதுக்காக ஜபிக்கணும், மந்திரத்தின் பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரத்தை யார் ஜபிக்கின்றார்களோ அவர்களை அந்த மந்திரம் என்பது காக்கின்றது. அதாவது நம்ம மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனதின் தூய்மை, ஜீவ தயவு, ஒருமை, இதெல்லாமே எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து அந்த மந்திரங்களை உச்சரிப்பவர்களை காக்கும். இப்போ எனக்குள்ள இந்த மன தூய்மை அப்படிங்கிறது இல்லை, புலனிச்சை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, தீய குணங்கள் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. மந்திரங்கள் மூலமாக எனக்கு ஒரு சில ஆற்றல்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆற்றல்களை பயன்படுத்தி நான் என்ன பண்ண முடியும், மக்களை ஏமாற்றி பிழைக்க முடியும். ஆனால் அதன் மூலமாக எனக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்கிறத விட தீமை அப்படிங்கிறது தான் அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களை நம்பி ஒரு சில பேர் போகிறாங்க பாருங்க, அவங்களுக்குமே அந்த இடத்துல நன்மையை விட தீமை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா தயவு இல்லாத எந்த ஒரு செயலுமே நமக்கு தீமையை தான் கொடுக்கும். ஆரம்பத்தில் அது நமக்கு தெரியாது. எல்லா விளைவும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக யோசிப்போம், ச்சே அங்கே போகாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு. அதுக்காக நம்ம வந்து மந்திர தந்திரங்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே தவறானவர்கள் நம்ம சொல்லவே இல்லை. காரணம் என்னன்னா, இந்த மந்திர தந்திரங்கள் மூலமாக மக்களுக்கு உதவி செய்யறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. சரி, இப்போ மந்திரம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஓம் நம சிவாய இல்ல ஓம் சிவாய நம. ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, சிவாய நம என சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாடலை நல்லா பாருங்க, அதுல ஓம் சிவாய நம அப்படின்னு இருக்காது, வெறும் சிவாய நமன்னு மட்டும்தான் இருக்கும். இதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சிவ பஞ்சாட்சரம் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது என்ன? சிவம் அப்படிங்கிறதே நமக்கு உள்ளே, அதாவது சிறநடுல இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஒளி, அந்த ஒளியை சுட்டுவது தான் இந்த சிவம் என்பது. இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சூக்கும பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தூள பஞ்சாட்சரம் கிடையாது. ஸோ இதை நம்ம உச்சரிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு கேட்குற மாதிரி உச்சரிக்க கூடாது. ஆனால் தூள பஞ்சாட்சரமாக இருக்கக்கூடிய ஓம் நம சிவாய அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சத்தமாகவே சொல்லலாம். எந்த ஒரு மந்திரத்துக்கு முன்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓம்காரமாக இருக்கக்கூடிய அந்த மூல மந்திரத்தை சேர்ப்பது ஒரு நியதியாக இருக்கு. ஏன் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஓம்கார மூளை, அந்த மூளையின் மேலே இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி, அது வந்து நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் எல்லாவற்றுக்குமே ஆதாரமா இருக்கு. இதுதான் பிரணவ ஜோதியாக சொல்லக்கூடிய ஓம்காரம். இதுல இருந்து தான் எல்லா சக்தியுமே வெளிப்பட்டு அந்த ஆக்கல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற அந்த மூன்று தொழில்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனாலதான் இதன் மூலமாக, அதாவது இந்த ஓம்கார ஒளியின் மூலமாக விளங்க வந்த இந்த ஒரு தூள உடலை சுட்டக்கூடிய அந்த தூள பஞ்சாட்சரத்தை ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மந்திரம் மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த ஒரு ஓம்காரம் தான். ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் அப்படிங்கிறது இந்த சிவாய நம மந்திரத்துக்கு மட்டும் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, சிவாய நம அப்படிங்கிறது எதை குறிக்கின்றது? நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஜோதியை குறிக்கக்கூடிய மந்திரம் தான் இந்த சிவாய நம.
இதை சொல்லும் பொழுது ஓம்காரம் அப்படிங்கிறத சேர்க்காமலேயே நம்ம சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஓம்காரம் அப்படிங்கிறது இயற்கையில எப்படி இருக்கு? ஒளியாகவும் ஒளியாகவும் எங்கும் நிறைந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாம நம்முடைய ஜீவ தேகம் அப்படிங்கிறது உருவாகும் பொழுது இந்த ஓம்காரம் தான் ஒரு அணுவாக தோன்றி அந்த இடத்துல ஒரு பிரணவ சூழலை உருவாக்கி நமக்கு அகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறைவனின் அருள் ஆற்றல் என்பதை வைத்து புறத்தை வந்து அந்த சூழ் ஒளியை நமக்கு ஒரு உடலாகவும் உருவாக்கி கொடுக்கின்றது. இந்த உள் ஒளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள் ஒளியை தான் சிவமாக கற்பனை செய்து சிவாய நம அப்படிங்கிற ஒரு மௌன மந்திரத்தை நமக்கு கொடுத்தாங்க. அப்போ சிவாய நம அப்படிங்கிறதோ ஓம்காரமோ வேறு வேறு கிடையாது, இரண்டுமே ஒன்று தான். அப்ப சிவாய நம அப்படிங்கிறதுடைய பொருள் வந்து சிவனை நான் வணங்குகின்றேன். அப்படி வணங்குவதன் மூலமாக அதுவாக ஆவதுதான் பார்த்தீங்கன்னா அனுபவம். ஆனா இதுல நம்முடைய முன்னோர்கள் செய்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த உள்ஒளியிலேயே மயங்கி நின்று உலகை மறந்து உடலை மறந்து அதிலேயே என்ன பண்ணாங்க, மூழ்கி போய் விட்டார்கள். ஆனா நம்ம அதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு, அதை செய்யக்கூடிய இடத்துலையுமே நம்ம கிடையாது. ஏன்னா நம்ம குடும்ப சூழல்ல இருக்கோம், மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்க எல்லாருமே பார்க்கணும், அந்த கடமைகள் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம இந்த குடும்ப சூழல் அப்படிங்கிறதுல இருந்துக்கிட்டே விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இல்லாம, சரிங்களா, விருப்பு வெறுப்பு என்பது இல்லாமல் அந்த சத்விசாரம் என்பதை செய்து கொண்டே முதல்ல என்ன பண்ணணும்னா, கடவுள் ஞானம் என்பதை நாம் அறிய வேண்டும். இறைவன்னா யாரு, அவர் எங்க இருக்காரு, அவருடைய தன்மை என்பது என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சத்விசாரத்தின் மூலமாக மட்டுமே அதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சைட் பை சைடு தயவு செயல் என்பதை செய்து கொண்டே நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். என்னதான் நம்ம தயவு தயவுன்னு சொன்னாலும் அந்த தயவை வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு வெளியில இருக்கவங்க கிட்ட அதிகமாக காட்டுவோம். ஆனால் குடும்பத்தில் அதிகமாக காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவத்தை தான். பொதுவாக நம்ம மந்திரம் அப்படிங்கிறத ஜபிக்கும் போது ஒரு பாவனையில் இருப்போம், கரெக்டுங்களா? அந்த பாவனை அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா சித்திர தீபம் போன்று அப்படின்னு சொல்றாங்க. சித்திர தீபம்னா என்ன, ஒரு படம் இருக்கு இல்லையா, ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோல ஒரு தீபம் இருக்கு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அசைவும் கிடையாது ஒளியும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு தீபம்னு சொல்றாங்க. அதற்கு மாறாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தயவு சுடர் என்பதை பரப்பி கொண்டு, சரிங்களா, தயவு சுடர் என்பதை பரப்பி கொண்டு நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நம்ம வாழும் பொழுது நமக்கு உள்ளேயும் வெளியேயும் அந்த ஜோதி அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு இல்லையா, அந்த ஜோதி என்பது நம்மை அழியாத இன்பத்தில் வாழ செய்யும். நம்முடைய சிறனொடில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி இருக்கு இல்லையா, அதோடைய அருள் தன்மை அப்படிங்கிறது 7 இயல்புகளை கொண்டதாம். அதாவது 7 கதிர்வீச்சுகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீச்சுடர் இருக்கு இல்லையா, அது எரியறதை பார்க்கும்பொழுது எப்படி இருக்குமா, நாக்கை நீட்டி கொண்டு ஆடுவது போல் இருக்குமாம். இந்த காரணத்துக்காக தான் தீய 7 நாக்கு உடையது, அதாவது 7 நா அப்படின்னு சொல்லுவாங்களாம். நம்முடைய உடல் அப்படிங்கிறது சப்த தாதுக்களால் ஆனது, அதாவது 7 சத்து பொருட்களால் ஆனது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த 7 ஆற்றல்கள் தான். இந்த 7 அப்படிங்கிறத நம்ம இன்னும் நிறைய இடத்துல பார்க்க முடியும். அதுக்கு இன்னொரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடதுருவ நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதை நடுவா வைத்து அது வந்து பார்த்தீங்கன்னா சப்தரிஷி கூட்டம் அப்படிங்கிறது, அதாவது 7 நட்சத்திர கூட்டம், அதை வலம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வடலூர்ல ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது எத்தனை திரைகள் போட்டு மறைக்கிறாங்க? 7 வண்ண திரைகள் அப்படிங்கிறத போட்டு அந்த ஒரு ஜோதியை மறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சூரிய ஒளியில எத்தனை வண்ணம் இருக்கு? 7 வண்ணம் அப்படிங்கிறது இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல அந்த பிரிசம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம் இல்லையா, அதுலேயே நம்மலாம் பார்த்துருப்போம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் 7 நாட்கள் இருக்கு, கரெக்டுங்களா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி பேர் வச்சிருக்கோம் இல்லையா? ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு கிரகத்தையும் குறிக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக கிரகங்களை குறிக்கக்கூடிய அந்த பெயரையே நம்ம நாட்களுக்கும் வச்சிருக்கோம்? இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இதுக்கு ஒரு விளக்கம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில விடியற் காலையில சூரிய ஒளி அப்படிங்கிறது படுது இல்லையா? ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கலர் இருக்கு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த காலை உதய நேரத்துல அந்த ஞாயிற்றுக்கு உரிய ஒளி வண்ணம் அப்படிங்கிறது முதல் மணி நேரத்துல தோன்றுமாம். அதனாலதான் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குரிய அந்த ஒளியுடன் தோன்றுவதனால் அந்த நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் அப்படிங்கிறது வந்து வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. சூரியனுக்கு எப்படி 7 ஒளிநிலைகள் அப்படிங்கிறது இருக்கோ, அதே மாதிரி சந்திரனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 7 ஒளிநிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவா சந்திரன் அப்படின்னாலே எதை குறிக்கும்? மதியை குறிக்கும், அறிவை குறிக்கும். அப்போ அறிவு அப்படின்னா 7வது அறிவாக இருக்கக்கூடிய மெய்யறிவு. அதனாலதான் 6வது அறிவாக இருக்கக்கூடிய மன அறிவை கடந்த 7வதாக இருக்கக்கூடிய மெய் அறிவை அது குறிக்கும். 7வது ஞான பூமி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த வேதாந்த நூட்கள்ல, அதுவுமே இதை தான் குறிக்கக்கூடியது. இந்த அக்னியோட 7 நிலைகள் பார்த்தோம் இல்லையா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, 7 அப்படின்னு பார்த்தோம். இதை அடிப்படையாக வச்சுதான் கோயில்களில் 7 பிரகாரங்கள் அப்படிங்கிறத கட்டினாங்க. 7 அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு இன்னொருத்தர் ஞாபகம் கண்டிப்பாக வந்திருக்கணும், திருப்பதி ஏழுமலையான். அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய உண்மையும் கூட இதுதான். மந்திரங்கள் எல்லாவற்றுக்குமே இந்த ஓம்காரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலம். இதே புறநாதமாக பார்க்கும்பொழுது சப்தஸ்வரங்களாக வெளியில பரவி பல ஒளி மந்திரங்களாக, இந்த இடத்துல ஒளின்னு சொல்லும்போது சவுண்டை தான் சொல்றோம், ஒளி மந்திரங்களாக இன்னிசையாக அந்த வான்வெளி முழுக்க நிரம்பி இருக்கு. நம்ம கோயில்களை பூஜை பண்றோம் இல்லையா, அந்த டைம்ல என்ன பண்றாங்க, அர்ச்சகர் வந்து மந்திரம் அப்படிங்கறத ஜபிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கானங்கள் அப்படிங்கிறது இசைக்கப்படுது. அப்போ ஒருமை மனதோடு மந்திரங்கள் என்பதை ஜபித்து கொண்டே கானங்கள் அப்படிங்கிறத இசைக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்குது, மந்திர ரூபிகள் அப்படின்னா மந்திர மூர்த்திகள் இவங்க எல்லாருமே அந்த ஒரு இடத்துல சூக்குமமாக தோன்றி, சூக்குமமா அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, தோன்றி நமக்கு அவர்கள் உதவி என்பதை செய்கின்றார்கள். ஸோ மந்திர உச்சாரணம் அப்படிங்கிறத செய்யும் பொழுது ஒரு சில தேவதைகளோ இல்லை பூதகணங்களோ சக்தி சத்தர்களோ அவங்க எல்லாருமே வந்து நமக்கு உதவி அப்படிங்கிறத செய்யறாங்க. ஆனா இதையே பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, மயங்கி போய் அங்கேயே நின்றக்கூடாது. நம்முடைய நோக்கமே என்ன, இறைவனை காணுதல், அவர் மயமாக மாறுதல், இதுதானே. ஸோ இதுக்கு தடையாக இருக்கக்கூடியதுதான் இந்த சத்துக்கள் சித்துக்கள் எல்லாமே. அப்ப இதெல்லாத்தையுமே நம்ம கடந்து போகணும். ராமலிங்க பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருள் நிலையிலேயே இருந்து கொண்டிருந்த ஒருவர். அங்க இருந்து அவர் கீழே இறங்கவே இல்லை. அவரை தேடி எத்தனையோ தேவர்களோ மந்திர தலைவர்களோ வந்த போதிலுமே கூட அவர்களால் எனக்காக வேண்டிய காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திடமா இருந்தார். இறைவனுடைய திருவருள் மட்டுமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்ததுனால அந்த இறைவனின் திருவருள் அவருக்கு எல்லா வகையான ஆற்றலையும் கொடுத்தது. நம்முடைய நாட்டில் இந்த பஞ்சாட்சரம் அஷ்டாட்சரம் இதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே போல காயத்ரி மந்திரம் இதுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் ரொம்ப அதிகம். இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 பகுதிகளை கொண்டுதான். காயத்ரி பாதம், காயத்ரி இருதயம், காயத்ரி சிரசு. இதுல முக்கியமானது வந்து இருதயம் பகுதி தான். அந்த மந்திரத்துல மொத்தமா 24 அச்சரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. 3 வரிகளை கொண்டது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருள் இந்த சூரிய ஜோதிக்கும் என்னுடைய உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கும் ஒளியை வழங்கி பிரகாசிக்க செய்கின்றதோ அதனை தியானித்து போற்றி வணங்குகின்றேன். இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒளியை கொடுக்குது. ஆனா அந்த சூரியனுக்கே ஒளியை கொடுக்கக்கூடிய பொருள் எது? என்னுடைய ஆன்மாவுக்கு அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய பொருள் எது? அதை நான் வணங்குகின்றேன். இந்த காயத்ரி மந்திரத்துல கூட காயம் அப்படிங்கிறது எதை குறிக்கின்றது? உடலை குறிக்கின்றது. திரி அப்படின்னா என்ன? 3, தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகம். நமக்கு அருள் அப்படிங்கிறது உடல்ல நிறையும் பொழுது அது என்னவா மாறுது? சுத்த தேகமாக, பிரணவ தேகமாக, ஞான உருவமாக மாறுகின்றது. இதை குறிப்பதுதான் காயத்ரி. பொதுவா கோயில்கள்லையோ அப்படி இல்லைன்னா வீட்லேயோ இந்த யாகம் அப்படிலாம் வளர்க்கும் பொழுது அந்த இடத்துல மலர்கள் அப்படி இல்லைன்னா இந்த மஞ்சள் அரிசி இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துக்கிட்டு இதயத்துக்கு நேராக கொண்டு போய் அதுக்கப்புறமா நெற்றி வர கொண்டு போயிட்டு அதை என்ன பண்ணுவாங்க? இறைவன் திருவடியில போடுவாங்க. கரெக்டுங்களா? இதோடைய உண்மை என்ன? உண்மையிலேயே கடவுளுடைய திருவடி அப்படிங்கிறது எங்க இருக்கு? அருள் ஒளி வடிவமாக நம்முடைய சிறுநடுல இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய சுத்த மனமாகிய அந்த மலரை இதயத்துல இருந்து லலாடம்னு சொல்லக்கூடிய அந்த புருவ மத்தியில ஏற்றி அங்க இருந்து தலை நடுவுல இருக்கக்கூடிய அந்த சிறு நடு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல செய்யக்கூடியதான் மெய்யான பூஜை. இதையே சுத்த சன்மார்க்க விளக்கப்படி சொல்லணும் அப்படின்னா, தயவு ஒழுக்கத்தோடு இருந்து கொண்டு, அதாவது தயா பெரும் ஜோதி என்று சொல்லிக்கொண்டு புருவ நடுவில் இருத்தல் தான் முதல் நிலை. இதுதான் ராமலிங்க பெருமான் என்ன சொன்னாரு? முதல்ல புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகுங்க. அதுக்கப்புறமா என்ன சொன்னாரு? சிற்சபையில கவனத்தை வச்சு பழகுங்க. சிற்சபையில இருக்கக்கூடியது என்ன? அந்த பெரும் ஜோதி, சரிங்களா? தனிப்பெரும் தயவாக இருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதி. அதை என்ன சொல்லலாம்? தயா பெரும் ஜோதி, தனிப்பெரும் தயவு அப்படின்னு சொல்லலாமா? அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் இங்க தயா பெரும் ஜோதி தனிப்பெரும் தயவு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படி சொல்லிக்கொண்டே அந்த சிறுநடுல இருக்கக்கூடிய உள்ளொளியில் இரண்டரை கலந்து நிற்றல் தான் இரண்டாவது நிலை. ஸோ மூன்றாவது நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்து கொண்டு அந்த தயா பெரும் ஜோதின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஜோதியின் அலை கதிர்கள், அதாவது அனகமாக விரிந்து, அதாவது அகத்தே இருந்து அனகமாக விரிந்து எல்லா உயிர்களுக்கும் பொருட்களுக்கும் உதவுவதாக நாம் அறிய வேண்டும். இப்போ நம்ம வீடுகள்லாம் வந்து ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, திருஷ்டி கழிக்கிறது. அதுக்கு என்ன பண்ணுவோம்? ஆராத்தி எடுக்கிறது, இல்லைன்னா ஆலாத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மஞ்சள் சுண்ணாம்பு இது எல்லாத்தையும் கலந்து அதில் கற்பூரம் அப்படிங்கிறத ஏற்றி ஒருத்தர் முன்னாடி 3 முறை சுற்றி அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு மிளகா அப்படிங்கிறத எடுத்து அவங்க தலையை 3 வாட்டி சுற்றி அதை வந்து நெருப்பில் போடுவாங்க. கரெக்டுங்களா? இதையே நீங்கள் இந்த அருள் நெறியில இருந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஒரு அர்த்தம் வரும். அதாவது ஒருவன் தன்னுடைய நினைவை இந்த தூள சூக்கும காரண நிலைக்கு மேல் எடுத்து செல்லுதல். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்முறை சுற்றி அந்த உள் ஒளியில் நிற்றலாகும். இந்த உள் ஒளி நிலை இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இறைவனின் திருவடி நிலை. இந்த நிலையில இருந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே பரவி எல்லோருக்கும் நன்மை என்பதை ஏற்படுத்தும். அப்போ நம்ம அந்த இடத்துல இருந்து அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த மந்திரமானது உலகெல்லாம் நிரம்பி எல்லாருக்குமே இன்ப வாழ்வை வழங்கக்கூடியதா இருக்கின்றது. வேதாத்ரி மகரிஷி வாழ்க வளமுடன் சொன்னது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள் ஒளி நிலையில் நின்று சொன்னதுதான். அதனாலதான் உலகம் எல்லாருக்குமே நன்மை ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக அதை அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும். இந்த உள் ஒளி நிலை இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் 7வது நிலையாக சொல்லக்கூடிய நிராதார நிலை. இந்த இடத்துல ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஏழாக விரிந்து இருக்கக்கூடிய நாம். அப்போ ஒண்ணுக்கு பக்கத்துல என்ன போடுறோம்? 7 0 அப்படிங்கிறத போடுறோம். ஒண்ணுக்கு பக்கத்துல 7 0 போட்டா அது என்னது? 1 கோடி. இந்த நிலையில் நின்று பரப்பப்படக்கூடிய அந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணம், சொல், செயல், இது என்றும் விளங்கும் நித்திய கோடி அர்ச்சனையாகும். இப்படி நம்ம அகமிருந்து அனகமாக தயவு அப்படிங்கிறத செய்து கொண்டு வாழும் பொழுதுதான் உண்மையில் நாம் காக்கப்படுவோம். அப்படி இல்லாம பக்குவமின்மையினால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உலகியல்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? நம்மை சூழ உருவாகக்கூடிய இந்த உடல், உயிர், உணர்வு எல்லாமே அழிந்து கொண்டே இருக்கும். அருள் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது மட்டும்தான் இந்த அருட்பெரும் ஜோதி மந்திரமானது நமக்குள்ள என்ன பண்ணுது? இந்த 3 கோட்டைகளை, அதாவது இந்த முத்தேக சித்தி இருக்க பார்த்தீங்களா, அது 3 கோட்டைகளாக இருந்து நம்மை காப்பாற்றுகின்றது. நமக்கு உண்மையான அழியாத இன்ப வாழ்வை தரக்கூடிய மந்திரமாக சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனகமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவிலிருந்து சதா வெளிப்படுத்தப்பட வேண்டியது தயவு. இந்த தயவினை கொண்டு நாம் அடைய வேண்டிய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். இதை பெற்று அழியாத இன்ப வாழ்வில் வாழ வேண்டும். இதுதான் ஒரு மந்திரத்துடைய பயன். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.